வணக்கம். வானவெளியை பொறுத்த மட்டும் நமக்கு சூரியன் தோன்றி மறையுமா அப்படின்னா, அது நம்ம பொதுவாக கிழக்கிலே தோன்றி மேற்கிலே மறைகிறதுன்னு படிக்கிறோம். அதே மாதிரி எல்லா கிரகங்களும் இடமளமாக வலமிடமாக சுற்றி வருதுன்னு பார்க்குறோம். ஆனால் கலீலியோ பதினான்காம் நூற்றாண்டில் டெலஸ்கோப் கண்டுபிடிச்ச பிறகு சூரியன் நிலையாக நிற்கும், ஏனைய கிரகங்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி கொண்டு வருகின்றன அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அவருக்கு முன்பிருந்த கோப்பர்னிக்கஸும் இதே மாதிரி தான். அப்பதான் பூமி உருண்டைங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதனாலேயே கலீலியோ கடுமையாக தாக்கப்பட்டாருங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இவங்கெல்லாம் வந்த பிறகுதான் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சதா? நம்மகிட்ட இந்த மாதிரியான விஞ்ஞான அறிவிகள் இல்லையா? இருக்குதுங்க. நம்ம வான்வழி பற்றியும் கோள்கள் பற்றியும் நம்முடைய இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்க செய்திகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. உதாரணமாக வால் நட்சத்திரங்கிற ஒரு செய்தி காலங்காலமாக சொல்லப்படுது. அது குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகுதான் தோன்றும்பாங்க. அது தோன்றினா அது அரசகுலத்துக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க.
வானில் ஒரு பெரும் வால் விண்மீன் தோன்றியது. சோழ அரச குலத்தில் ஒருவரை அந்த விண்மீன் பலிகொள்ளும்.
அதே மாதிரி சனி கிரகத்தில் புகை தோன்றினும் அதில் ஒரு குழப்பம் ஏற்படுமா. மணிமேகலையில் கூட அந்த மன்னனுடைய மகனை பற்றி சொல்கிறப்ப அந்த தெய்வம் போய் சொல்லுது, மன்னா உன்னுடைய மகனை நீ வந்து கவனமாக பார்த்துக்கோ. ஏன் தெரியுமா? உன்னுடைய செங்கோல் நிலை மாறின் விண்கோல் நிலை மாறும், விண்கோல் நிலை மாறின் இயற்கை நிலை மாறும், இயற்கை நிலை மாறின் நாட்டில் மழை வளம் குன்றும் அல்லது பெருமழை பெய்யும். எனவே செங்கோலே விண்கோலையும் நிர்ணயிக்கிறது என்று மணிமேகலையில ஒரு செய்தி வருது. கோல் நிலை திரியின் கோணிலை திரியும், கோணிலை திரியின் மாறி வரங்கூறும், மாறி வரங்கூறின் மண்ணுயிரில்லை, மண்ணுயிரெல்லாம் மண்ணாளரசரின் இன்னுயிர் போல. சிலப்பதிகாரத்தில் madurai யை நோக்கி புறப்படுறப்ப இளங்கோவடிகள் கவுந்தியடிகளுடைய வாயிலாக ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது புகைக்கொடி அப்படிங்கிறதும் அதே மாதிரி சனி கிரகம் பற்றிய செய்தியும் அந்த பாடல் வரியில் சொல்லி, அது வெள்ளி வடதிசை தோன்றினாலும் இவற்றில் மாற்றம் ஏற்பட்டாலும் பெருமழை பெய்து பூமிக்கு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றார். இந்த பாட்டு வரியை பாருங்களேன். கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் கால்பொரு நிவப்பின் கடுங்குரல் ஏற்றொடும் சூன்முதிர் கொன்மு பெயல் வளம் சுரப்ப. இது தவிர எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாள் வியாழ கிரகம் கண்ணுக்கு தெரியுங்கிற செய்தியை சொல்றா. அதாவது நாம அதிகாலை நேரத்தில் பார்க்கறது வந்து விடிவெள்ளியை பார்க்குறோம். அந்த விடிவெள்ளிக்கு முன்பாக வியாழ கிரகம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல தோன்றுமா. அதாவது வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படிங்கிறா. வெள்ளி எழுந்துன்னா அந்த விடிவெள்ளி தோன்றுது, அதுக்கு முன்பாணி வியாழ கிரகம் தோன்றி மறைஞ்சிருமா. அதாவது மூணு மணிக்கு முன்னாடி. புதன் கிரகம் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வளர்பிறை சந்திரன்ல மூன்றாம் பிறை சந்திரன் பக்கத்துல ரோகிணி இருப்பது போல புதன் கிரகமும் தோன்றுங்கிறதுக்காக. நான் பார்த்துருக்கேன், புதன் கிரகம் தோன்றதை ஒரு குறிப்பிட்ட நாட்களில் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, புதன் கிரகம், வியாழ கிரகம், சனி கிரகம், வால் நட்சத்திரம், இது எல்லாத்தையும் நம்முடைய இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. தூமகேது புவிக்கென தோன்றிய அப்படின்னு ramayana த்தில் ஒரு செய்தி வருது. வால் நட்சத்திரம் தோன்றினால் எப்படி அழிவு ஏற்படுமோ அதை போல அப்படின்னு ஒரு செய்தி வருது. இப்போ பாருங்க, மேல்நாட்டு அறிஞர்கள் கருவிகள் மூலமாக சில விஷயங்களை நிரூபித்தார்கள். ஆனால் நம்மவர்கள் இது பற்றி முன்னமே சிந்தித்திருக்கிறார்கள். இது கற்பனை கதை என்று நாம் விட்டுவிட்டோம். சீவக சிந்தாமணியில மயிர்பொறி ஒன்றை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக போர்க்களத்திலிருந்து விசையை தன்னுடைய நிறைமாத கர் கர்ப்பத்தோடு தப்பிச் சென்று அந்த சீவகனை இடு சுடுகாட்டில் பெற்றெடுக்கிறாள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அந்த மயிர்பீலிகை சென்று வருது. அதே போல் ரன்வேல போகிற விமானம் இருந்திருக்குது, அப்படியே கிளம்பக்கூடிய புஷ்ப விமானம் இருந்திருக்குது. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நமக்கு எல்லாரும் சிரிச்சுப்பாங்க, எல்லாம் என்ன வேணாலும் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கின்றன. நிரூபிக்கப்படாததால் அவை கதை போல தோன்றுகின்றன. வான்வெளி பற்றியும் கிரகங்கள் பற்றியும் சூரிய கிரகணங்கள் பற்றிய செய்தியும் நாம் நம்முடைய இலக்கியங்களில் பார்த்திருக்கிறோம். தமிழன் அறிவியல் முன்னோடி என்கின்ற ஒரு நூலிலே பல செய்திகள் இருக்கின்றன, வாசித்து பாருங்கள். தொடர்ந்து இது பற்றி பேசுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.